தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், Big topic with Karthick Maayakumar. நாமெல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த வானியல் நிகழ்வு இருக்குல்ல, நடந்து முடிஞ்சிருக்கு. முதல் வீடியோவில் பேசியிருந்தோம் பார்த்தீங்களா, கண்டிப்பாக எல்லாரும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாரும் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா நமக்கே அவ்வளோ பேர் இன்பாக்ஸில் அந்த ஃபோட்டோஸ்லாம் அனுப்பும்போது பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏய் எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்ட்டு. இந்த பிளட் மூன் ஈவெண்ட்டை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். முழு சந்திர கிரகணம், டோட்டல் லூனார் எக்லிப்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த கிரகணம் நடக்கிறத முன்னிட்டு நம்ம திருப்பதி கோயில் இருக்குல்ல, அதோட நட வழக்கமாக மூடுறதுக்கு முன்னாடி ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி மூடிட்டாங்க. ஃபுல்லாக அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. இந்த கருட சேவை உட்பட மற்ற பூஜை புனஸ்காரம்லாம் இருக்கும் பாருங்க, அது எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டாங்க. பொதுவாக கிரகண நேரங்களில் இது நடக்கும். அதுவும் முழு சந்திர கிரகணம் சார்ந்து அது ஒரு படி மேலே நடக்கும். அதான் பெரும்பாலான கோயில்கள் நடந்துச்சு, திருப்பதி கோயிலும் சேர்த்து சொல்கிறேன். ஸ்கை வாட்சர்ஸ் இருக்காங்களே, அவங்க ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது சாயங்காலம் மேலே கடக்க கடக்க 6, 7, 8, 9, 9:45ன்ற அந்த ஒரு டைம் வரும்போது ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட்டு, இப்போ நம்ம பார்ப்போம் டிரான்சிஷன் பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. எல்லார் வீட்டுகளோட மொட்டை மாடிகளும் இதை பார்க்க முடிஞ்சதுங்க. அதான் ஆன்லைனில் எதை எதையோ தேவையில்லாத பொருட்களை ஆர்டர் பண்ணிட்டு நம்ம பசங்க இப்போ இது போல விஷயங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குற அளவு வந்திருக்குன்னா இதைத்தான் எல்லாரும் எதிர்பார்க்குறோம். அறிவியல் மேலே அவங்களுக்கு வந்துட்டு இருக்க அந்த ஆர்வம் இருக்குல்ல, அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பல வீட்டுகளோட மொட்டை மாடிகளில் இதை வச்சுக்கிட்டு குடும்பம் குடும்பமாக பார்த்து ரசிச்சாங்க. ப்ரோ நான் அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு கேட்கலாம். இது போல காட்சி எத்தனை முறைக்கு ஒரு வாட்டி நம்ம பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? அதுவும் மற்ற நேரம் கிடைக்கலாதுன்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவோம். ஆனால் கரெக்டாக பார்க்க ஒரு டைம் இருக்குல்ல, அப்போ பார்த்தாகணும். அதனால தான் முன்னாடி இன்சிஸ்ட் பண்ண பல பேரும் பார்த்துருக்கீங்க. கரெக்டாக நைட்டு ஒரு 11:01 இந்த டைமில் ஏர்த்தோட ஷேடோ இருக்குல்ல, அது அப்படியே மூணை கவர் பண்ண ஆரம்பிச்சதுங்க. இது தெரியுதா? இப்படிதான் ஒரு ஒரு படிநிலையாக போகும். இது வரைக்கும் கலர் டிரான்சிஷன் பெருசாக இருக்காது. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கலர் டிரான்சிஷன் வரும். கடைசியில் முடிகிற இடம் பிளட் மூணாக முடியும். அடர் சிவப்பு நிறத்தை நிலவு முழுக்க பார்க்க முடியும். கரெக்டாக 11:48 மணிக்கு இந்த எக்லிப்ஸ் பீக்குக்கு போகுதுங்க அதோட காட்சி. 12:22 மணி வாக்கில் அந்த முழு சந்திர கிரகண நிகழ்வுன்றது முடிவடையுது. கிட்டத்தட்ட 48 நிமிஷங்கள் வரைக்கும் india முழுக்க இதை மக்கள் பார்த்து ரசிச்சாங்க.
ப்ரோ, நிலவுன்றது இந்தியாவுக்கு மட்டும் இல்லையே, எல்லாத்துக்கும் தானே கேட்டீங்கன்னா, அதான் முதல்ல பேசியிருந்தோம் நம்ம முதல் வீடியோலையே. பல நாடுகளையும் பார்த்துருக்காங்க மக்களே இந்த முழு சந்திர கிரகணத்தை. குறிப்பாக ஆஸ்திரேலியா, அப்புறம் இந்த Far East, Middle East, Europe, அப்புறம் ஆப்பிரிக்காவோட சில பகுதிகள்னு இத்தனை இடங்கள்லையும் அந்த முழு சந்திர கிரகணம் Blood Moon நிகழ்வு தெளிவாக தெரிஞ்சிருக்கு. செலஸ்டியல் எந்தூசியாசிஸ்ட் இருக்காங்களே, அவங்கெல்லாம் நாம பார்க்கறது வேற இது, ஆனால் அவங்க பார்க்கறது இன்னும் ஒரு மாதிரி மிதமிஞ்சி ஆர்வத்தோடு பார்ப்பாங்க. இது போல் அவங்க பதிவு பண்ண காட்சிகள் இருக்குல்ல, அதுதான் இப்போ இன்டர்நெட் முழுக்கவே பயங்கர விளையாடலாம் சுற்றிக்கிட்டு இருக்கு. நம்ம நேரு பிளானட்டேரியம் இருக்குல்ல, சென்னையில் இருக்கிறதுன்னு நினைக்காதீங்க, இதே நியூ டெல்லியில் இருக்கிறது. இங்கேயும் அங்கே இருக்க லோக்கல் மக்கள்லாம் குடும்பம் குடும்பமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க அந்த ஒரு ஈவெண்ட் பார்க்கறதுக்கு. ஏன்னா அவங்க என்னதான் வீடுகள்ல இருந்து பார்த்தாலும் அந்த கிளாரிட்டின்றது பெருசாக கிடைக்காதுல்ல, அந்த மைன்யூட்டான டீட்டெயில்ஸ்லாம். அதெல்லாம் பார்க்கணுன்றதுக்காகவே தொலைநோக்கிகள் எங்கே வைக்கப்பட்டிருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு அங்கே வந்து குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்றுலா பொழுதுபோக்கு தளம் சார்ந்து குவிஞ்சிட்டு இருந்த நம்ம மக்கள் இந்த ஒரு அறிவியல் நிகழ்வு சார்ந்து வானியல் அற்புதம் சார்ந்து பார்க்க குவிஞ்சாங்களா. சூப்பரான இனிஷியேட்டிவ் இதெல்லாம். செம்மையாக இருக்குல்ல, ஏதோ ஏஐ இமேஜ் மாதிரி இருக்குல்ல, ஆக்சுவலாக உண்மையான இமேஜ் இது. நம்ம கென்யாவோட தலைநகர் நைரோபி இருக்குல்ல, அங்கே பதிவு பண்ணப்பட்ட காட்சி தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த டவருக்கு மேலே கரெக்டாக நிலவு வர மாதிரி கம்போஸ் பண்ணி எடுத்திருக்காங்களே இந்த ஃபோட்டோ யூனிக்காக இருக்குல்ல.
ஆக்சுவலாக பாலஸ்டைன் அங்கேயும் இந்த முழு சந்திர கிரகண நிகழ்வை பார்க்க முடிஞ்சது. தெளிவாக சொல்லிக்கிறேன், பாலஸ்டீனும் ஒரு சுதந்திர நாடு தான். நாம் அங்கீகரிச்சிட்டோம். ஆனால் அங்கீகரிக்க வேண்டிய இடத்துல இருக்கவங்க இன்னும் அங்கீகரிக்காமல் இருக்காங்களே. அங்கே இருக்க மக்களும் இந்த ஒரு அரிய வானியல் நிகழ்வை கண்டு ரசித்தாங்க. இவ்வளோ போர் அனர்த்தங்களுக்கு மத்தியிலையும் அங்கே இந்த இயற்கை ஓரளவுக்கு உங்களுக்கு ஆசுவாசம் கொடுத்துருக்கு. இது செம்மையாக இருக்குல்ல. இதுவும் பல பேர் நினைப்பீங்க ஏதோ கிரியேட் பண்ணப்பட்ட ஏஐ இமேஜாக இருக்கலாம் அப்படின்ட்டு. ஏஐ இமேஜ்லாம் கிடையாதுங்க. சைனீஸ் எம்பசி இருக்குல்ல, அவங்களே அவங்களோட அதிகாரப்பூர்வ எக்ஸ்தல பக்கத்தில் இந்த புகைப்படத்தை பதிவிட்டிருக்காங்க. ஃபோட்டோ எடுத்தது தான் இது. முழு சந்திர கிரகணம் ஏற்படுறதுல அந்த பிளட் மூன் காட்சி இருக்கு பாருங்க, அது அப்படியே சைனாவோட பாரம்பரிய கட்டுமானங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வர்றப்ப நம்ம கேப்சர் பண்ண எப்படி இருக்கும்னு வெயிட் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ பீஜிங்கில் எடுக்கப்பட்ட இந்த காட்சி தான் அந்த எம்பசி இப்போ போஸ்ட் பண்ணியிருக்கு. இன்னொரு பக்கம் மோனிகா பாட்டுக்கு வைவு பயங்கரமாக எந்த நேரத்தில் பண்ணிட்டு இருக்காங்க, புரியலையா? அந்த மோனிகா பாடலில் ஒரு லைன் ஒன்று வரும் பாருங்க, நிலவ சிவப்பாக்கோ தஞ்சாவூர் காரி அப்படின்ட்டு. நம்ம ஆளுங்க எது எதுக்கோ பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு பார்த்துருப்பீங்க, எந்தெந்த ஈவெண்ட் நடக்கோ அதுக்கு பின்னாடி பாடலை போட்டு பார்த்துருப்பீங்க. பிளட் மூன் ஆந்தமாவே இந்த மோனிகா பாட்டில் அந்த வர பர்டிகுலர் லைன் இருக்குல்ல, அதை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல கேட்குறப்ப புரியல, அப்புறம் லிரிக்ஸை நல்லா உற்று நோக்கும் போது தான் ரைட்டு, பசங்க இவ்வளோ டெப்த்தாக போய் டீகோட் பண்ணுறாங்கன்னு தெரிய வந்துச்சு. ஆக்சுவலாக அந்த செப்டம்பர் மாதம் இருக்குல்ல, இது வானியல் அற்புதங்களுக்கான ஒரு மாதம்னு சொல்லலாம். எதை வச்சு சொல்கிறேன்னா, நேற்றுக்கு பிளட் மூன் ஈவெண்ட்டை பார்த்தோமா, வர்ற 21ஆம் தேதி இந்த பார்ஷியல் சோலார் எக்லிப்ஸ்னு சொல்லுவாங்க பாருங்க, பகுதி அளவு சூரிய கிரகணம், அது நடக்க போகுது. அண்ட் 22ஆம் தேதி பார்த்தீங்கன்னா, அதுக்கு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா இலையுதிர் சம இரவு நாள்னு சொல்லுவாங்க, அதாவது ஆட்டம் எக்யூனாக்ஸ், அந்த ஈவெண்ட்டும் நடக்க போகுது. 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பகல் நேர விண்கல் அணிவகுப்பு, இதுவும் நடக்க போகுது. அடுத்தடுத்து நடக்குதுல்ல, இதில் 21, 27 இதெல்லாம் டைரெக்டாக வானியல் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளாக நடக்கும். 22 சொன்ன பார்த்தீங்களா, அது இயற்கையோடு கூடிய ஒரு நிகழ்வாக நடக்கும். அதான் வித்தியாசங்க. நேற்று வந்த முழு சந்திர கிரகணம் இருக்குல்ல, இது ஆக்சுவலாக 2022க்கு பிற்பாடு நாம் பார்த்துருக்க ஒரு முழு சந்திர கிரகணம்ங்க. இதுக்கப்புறம் இது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராபப்ளி 2026 மார்ச் 3ஆம் தேதி. அப்படி இதில் மிஸ் ஆகுதுன்ற பட்சத்தில் 2028 டிசம்பர் 31 அன்னைக்கு நாம் இதே போல ஒரு ஈவெண்ட்டை பார்க்க போகிறோம். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த நிகழ்வை பார்க்கும்போது உங்கள் மனசில் என்ன தோணுச்சு? ஏன்னா பல பேரும் இந்த நிகழ்வை பார்க்குறப்ப பல விதங்களை யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஓ இப்படி அப்படின்னு சொல்லிட்டு கவிதை நயமாக பேசுகிறவங்களாம் கவிதை சார்ந்தே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் வயலன்ஸ்ஃபுல்லாக நினைக்கிறவங்களாம் ரத்தம் வடிகிற மாதிரி இருக்கிற நிலவுல அப்படிலாம் பேச ஆரம்பிச்சாங்க. இது போல நீங்க பாத்தீங்களா இந்த நிகழ்வை, அந்த ஒரு ஃபினாமினாவை, அந்த நேரத்தில் உங்க மனசுல என்ன தோணுச்சு? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.